குழந்தைகளே, தீய சக்திகள்தான் உலகில் நோயை பரப்புகின்றன. நோய்க்கு மருந்து சாப்பிட்டால் மட்டும் போதாது. கிளையை வெட்டினாலும் மரம் மீண்டும் வளரும். மரத்தை அழிக்க மரத்தின் வேரை அழிக்க வேண்டும்.
கொஞ்சமாக கோதுமையை எடுத்து திருகையின் மேலிருந்த குழியில் போட்டார் பாபா. பின் கோதுமையை மாவாக அரைக்கலானார். அரைப்பட்ட மாவு வழிந்து கீழே கொட்டத் தொடங்கியது. பாபாவின் முகத்தில் சீற்றம். அவர் அழுத்தி அழுத்தி திருகையின் மரக் கைப்பிடியை பிடித்துச் சுற்றிக் கொண்டே கோதுமையோடு பேசத் தொடங்கினார்.
இந்த இடத்தை விட்டு ஓடிப்போய்விடு. என் குழந்தைகளையா துன்புறுத்துகிறாய்? இவர்கள் பக்கம் நீ கையை நீட்டினால் நீதான் அரைப்பட்டுச் சாக வேண்டும். இந்த எல்லைக்குள் இனி வரக்கூடாது. சத்தியம் செய்து கொடு.
பாபா இப்படி ஏதேதோ சொன்னவாறே அந்த யந்திரத்தின் கைப்பிடியை பிடித்துச் சுற்றிக் கொண்டிருந்தார். அரைப்பட்ட கோதுமை மாவு சரசரவெனக் கீழே கொட்டியது. பாபா கைவலிக்க மாவரைப்பதைப் பார்த்து கூட்டத்திலிருந்த சில பெண்மணிகள் ஓடோடி வந்தார்கள்.
பாபா, இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு பழக்கமில்லை. உங்களுக்கு கைவலிக்கும். சற்று தள்ளிக்கொள்ளுங்கள். நாங்கள் அரைக்கிறோம்.
அவர்கள்.